ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா அந்த ஒஸ்ட்டு பெர்ஃபார்மரில் கனி அக்காவை வந்து பாரு சொல்லிட்டு Bulb வாங்கினாங்களா பிக் பாஸ் கிட்ட? அது பிக் பாஸ் கிட்ட பாரு வந்து தெரிஞ்சே Bulb வாங்கினாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக கிடையாது. அப்படி கண்டஸ்டன்ஸ் நினச்சா, இல்லை அப்படி கனி மற்ற குரூப்லாம் நினச்சா, எஃப்ஜே நினச்சா அவங்க தான் முட்டாள். ஏன்னா அது தெரிஞ்சு தான் பாரு பண்ணுறாங்க, ஆனால் தெரியாத மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியுது இந்த கேம் ஃப்ளோ எப்படி போகும், ஆடியன்ஸ் பல்ஸ் எப்படி இருக்கும், இல்லைனா பிபி டீம் வந்து அதை எப்படி 1 ஹவரில் எதெல்லாம் கட் பண்ணி காட்டுவாங்க அப்படிங்கிறத அந்த கேம் நாலேஜ் ரொம்ப நுக்கன் கார்னர் ரொம்ப வந்து டீப்பாக அந்த பொண்ணு அனலைஸ் பண்ணி தான் அந்த பொண்ணு ஆடுது அப்படின்னு சொல்கிற இடத்துல எப்படியோ இன்னைக்கு பெஸ்ட்டு ஒஸ்ட்டு வரும். இதில் வந்து எல்லாரும் சொல்கிற பெஸ்ட்டையோ எல்லாரும் சொல்கிற ஒஸ்ட்டையோ காட்ட போகிறதில்ல. 18 பேர் சொல்கிறதையும் காட்டினா நம்மளுக்கு போர் அடிச்சிடாதாங்க. ஒரு 18 பேர் ஒஸ்ட்டு சொல்கிறதோ ஒரு 18 பேர் பெஸ்ட்டு சொல்கிறதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மணி நேரம் அதுக்கே போயிடாதா? கரெக்டாக அதை கட் அண்ட் காப்பி பேஸ்ட்டு தானே பண்ணுவாங்க, எடிட் பண்ணி தானே காட்டுவாங்க. 4 பேர் சொன்னது இந்த சைடு 4 பேர் சொன்னதையோ அந்த சைடு 4 பேர் சொன்னதையோ கன்க்ளூஷனுக்கு வரப்போகிறாங்க அப்படின்னா அந்த 4 பேரில் ஒருத்தங்களா தான் தெரியணும் அப்படின்னும் போது எல்லாரும் பாருவை சொல்லுவாங்கன்னு சொல்லும் போது பாரு என்ன சொன்னாங்கன்னு எல்லாரும் பார்ப்பாங்கல்ல, ஆடியன்ஸ் பார்ப்பாங்கல்ல. அப்போ அது ஆடியன்ஸ்க்கு எப்படி போய் ஆகணும், இல்லை 1 ஹவரில் தான் சொன்னது எப்படி வரணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுதாங்க அந்த பொண்ணு ஆடிச்சு. அதே மாதிரி அதே இடத்துல ஸ்ட்ராட்டஜியாகவும் யூஸ் பண்ணிக்கிச்சு. ஸோ கனி இப்படிப்பட்ட ஆளுன்னு அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நினச்சாங்க. நீங்கள் வந்து ஃபேவரட்டிசம் பண்ணீங்க, அப்படியே வந்து கனி அக்கா வந்து தாயார் மாதிரிலாம் இல்லை, எனக்கு வந்து பார்ஷியாலிட்டி தான் பார்த்தாங்க அப்படின்னு ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். அந்த பொண்ணு எடுத்த உடனே கனின்னு சொல்லிடுச்சு. அப்புறம் எடுத்த உடனே கனின்னு சொல்லிச்சு. எடுத்த உடனே வந்துட்டு சுபிக்ஷாவையும் சொல்லிச்சு. ஒஸ்ட் பிளேயர், ஒஸ்ட் பர்ஃபார்மர், இன்னும் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிச்சு. அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண பிக் பாஸு சொல்லி முடிச்சு பாரு அப்படி போகும்போது பாரு கனியை சொல்ல முடியாது அப்படின்னு ஏன் சொல்லணும்? ஏன் வெயிட் பண்ணாரு அது வரைக்கும்? ஃபர்ஸ்டே சொல்ல வேண்டியது தானே. அட்லீஸ்ட் கனி இது முடிஞ்சோடனே சுபிக்ஷா அதை ஆரம்பிக்கும் போது தான் சொல்லியிருக்கலாம்ல. சொல்லி முடிக்கிட்டோன்னு வெயிட் பண்ணி ஏன் பிக் பாஸ் சொன்னாரு தெரியுதா? அந்த அட்டென்ஷனை அந்த பொண்ணு சூப்பராக கிராப் பண்ணுது. அதே மாதிரி கனி பற்றியும் வந்து 1 ஹவரில் சொல்லணுன்ற மாதிரியும் பார்ஷியாலிட்டியாக பாருக்கு கனி இருக்காங்கன்றது அந்த கனி வந்து பாரு ரிஜிஸ்டர் பண்ணும்போதும் இதுவும் ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகணுன்றதும் அதுவும் ஒரு கண்டென்ட் தானே, அதுவும் எங்களுக்கு டிஆர்பி தானே. யார் நெகட்டிவாக போனால் எங்களுக்கு என்ன, பாசிட்டிவாக போனால் எங்களுக்கு என்ன, எங்களுக்கு தேவை கண்டென்ட்டு. அது 1 ஹவரில் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும். லைவ் பார்க்குறது எல்லாரும் பார்க்கறது இல்லை, 1 ஹவர் தான் பெரும்பாலான ஜனங்க பார்க்குறாங்க. அப்போ அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்னா அதுக்கு பாரு ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா, அவங்க அட்டென்ஷன் சீக்கிங்காக அதை பண்ணுறாங்கன்னா, டிஆர்பிக்காக பிக் பாஸ் வெயிட் பண்ணி அதை வந்து கார்னர் பண்ணுறாருன்னா, இந்த இடத்துல கனி அக்கா ஹார்ட் பிக் பாஸ் காட்டினதோ எஃப்ஜே வந்து அப்படி பண்ணதோ இவங்க தான் முட்டாள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த பொண்ணு தெளிவாக கிளியராக அடிக்குது, அட்டென்ஷன் சீக்கிங்கும் பண்ணுது, ஸ்ட்ராட்டஜியும் பண்ணுது, தனக்கு தேவையான விஷயத்தையும் சாதிக்குதுன்னா அது பிக் பாஸ்க்கு எப்படி தேவைப்படுதோ அவங்க அதை எடிட்டில் காட்டுறாங்க அப்படின்னா இங்கே எல்லாமே கமர்ஷியல் பர்பஸ்க்காக நடக்கிறது தான். ஸோ வந்து பிக் பாஸ் கிட்ட பாரு Bulb வாங்கலை, கனி அக்கா கிட்ட வந்து பாரு Bulb வாங்கலை, பாரு கிட்ட தான் இவங்கெல்லாம் Bulb வாங்கியிருக்காங்க. அதான் கனி அக்கா ஃபேஸ் எப்படி போச்சு 5 நிமிஷம் பார்த்தீங்கல்ல, கேமரா எப்படி போச்சுன்னு, அதுதான் கண்டென்ட்.